இன்று பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச வசிக நாள், அதாவது 999 அப்படின்று ஏஞ்சல் நம்பர் வரக்கூடிய பிரபஞ்ச வசிக நாள். இந்த ஒரு மந்திரத்தை 9 முறை சொல்லுங்கள், பணம் கோடி கோடியாக கொட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 9வது மாதம், வருஷத்தின் கூட்டுத்தொகை 9. இப்படி 999 அப்படின்னு வரக்கூடிய ஏஞ்சல் நம்பர் நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்திற்கும் 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதிலேயும் செவ்வாய்க்கிழமையோடு இந்த பிரபஞ்ச வசிக நாள் வருவது மிக மிக சிறப்பானது. காலை 9 மணி 9 நிமிடங்களையும் இரவில் வரக்கூடிய 9 மணி 9 நிமிடங்களையும் தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி பிரபஞ்ச வசிய நாளில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். அப்பொழுது நாம் கேட்கும் நேரத்தில் நாம் என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இந்த பிரபஞ்ச வசிக நாளில் நாம் கேட்கக்கூடிய என்ன வேண்டுதல்களாக இருந்தாலும் சரிங்க, இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது, நியாயமான கோரிக்கைகளாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் கேட்டது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த நாளில் பிரபஞ்ச வசிக நாள் காலையில் 9 மணி 9 நிமிடங்கள், அதை தவற விட்டுட்டோம், வேலைக்கு போகிறோம், அவசரத்தில் எங்களால் இந்த நேரத்துல எல்லாம் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இரவு நேரத்தில் வரக்கூடிய 9 மணி 9 நிமிடங்களை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா எண்களுக்கும் நம்மளுக்குமே நிறைய தொடர்புகள் உண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு லக்கி நம்பர்ஸ் அப்படின்றதும் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த லக்கி நம்பர்ஸ் என்ன, 2, 3, 5 அப்படின்னு எல்லாருக்கும் ஒவ்வொரு நம்பர்கள் இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் அப்படின்னா இந்த 9 அப்படிங்கிற நம்பர் தாங்க. இது எல்லாருக்குமே ஒரு லக்கி நம்பராகவே இருக்கும். மற்ற எண்களை காட்டிலும் இந்த எண்களுக்கு சக்திகளும் பவர்களும் அதிகம் உண்டு. எல்லாருக்குமே நன்மைகளை தரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னா இந்த 999. இந்த பிரபஞ்ச வசிக நாளில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். குறிப்பாக இந்த ஒரு பரிகாரம் 9 மணி 9 நிமிடங்களுக்கு செய்யணும். 9 மணியிலிருந்து 9 நிமிடங்களுக்குள்ளாக நாம் இதை செய்து கொள்ளலாம். 9 நாணயங்கள் எடுத்துக்கோங்க. இது 1 ரூபாய் நாணயமாக இருக்கலாம், 2 ரூபாய் நாணயமாக இருக்கலாம், 5 ரூபாய், 2 2 நாணயங்கள், அந்த மாதிரி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் 9 ரூபாயாக நம்மளுக்கு வேணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 9 ரூபாய் நாணயங்களை நம்மளுடைய உள்ளம் கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் எடுத்துக்கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 9 முறை நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை மனதார வேண்டிக்கணும். ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. நிறைய வேண்டுதல்களை ஒரே தடவை நீங்கள் வேண்டிக் கொள்ளாமல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இப்போ முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதல்களை நீங்கள் நினச்சிக்கோங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், நல்ல ஜாப் கிடைக்கணும், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு என்ன உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது ஏதாவது ஒன்றை மட்டும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களுக்கு டிஸ்பிளேலையும் இந்த மந்திரம் தெரியுங்க. இந்த மந்திரத்தை தான் நீங்கள் 9 முறை சொல்லணுங்க. சகல தேவதா வசி வசி சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசித்தி காரிய சித்தி பிரார்த்தியர்த்தம். ஓம் சகல தேவதா வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிரத்யர்த்தம் அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 9 முறை சொல்லி மனதார மறுபடியும் ஒரு முறை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அப்படியே அந்த 9 ரூபாய் நாணயங்களை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வச்சிருங்க. அது ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, டப்பா எது வேணாலும் இருக்கலாம். அங்கே நீங்கள் இந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இந்த நாணயங்களை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. அதனால் ஒரு ஜிப்லாக் கவர் இருக்குது அப்படின்னா அதில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பச்சை நிற துணியில் முடிச்சு அது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் வச்சுருங்க. இப்படி வைக்கும் பொழுது அந்த இடத்தில் பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறது வரவே வராது. இந்த பிரபஞ்ச வசிக நாளில் இதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கை மேலே பலன் தரக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னே நான் சொல்லுவேன். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா ஆண் பெண் இருவருமே செய்யலாம். இதை நீங்கள் பூஜை அறையில் உட்கார்ந்து செய்கிறீங்க அப்படின்னா ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் தரையில் ஒரு கீழே ஒரு விரிப்பு விரிச்சிட்டு கிழக்கு நோக்கி இல்லைன்னா வடக்கு நோக்கி உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைம்மா நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன், பூஜை அறைக்கெல்லாம் என்னால் செல்ல முடியாது அப்படிங்கிறவங்க உங்களுடைய ஹால் பெட்ரூம் எங்கே வேணாலும் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 9 ரூபாய் நாணயங்களை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை தடைகள் அனைத்தும் நீங்கி எனக்கு செல்வ செழிப்பு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நாணயங்களை கொண்டு போய் நீங்கள் வச்சிருங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டாம். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். அதனால் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா பெண்கள் நீங்கள் இதை சொல்ல வேண்டாம். இந்த மந்திரத்தை தவிர்த்து மற்றவைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 9 மணி 9 நிமிடங்களுக்குள்ளார நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். நீங்கள் 9 மணி 9 நிமிடங்கள் 9:10 போச்சுமா, ஏதாவது தவறாக இருக்குமா, இல்லை இந்த விஷயம் எங்களுக்கு நடக்காமல் போயிடுமா அப்படின்னு நீங்கள் பயப்படலாம் தேவை கிடையாது.
நாங்கள் 9:09 ஆரம்பிக்க தான் சொல்கிறோமே தவிர முடிப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் அது ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் அதை நினச்சி பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்தை நீங்கள் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதிலேயும் இந்த பிரபஞ்ச வசிக நாள் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது முருகப்பெருமான் அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். எதையுமே இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. அதனால் முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இதை செய்யுங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இதை நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நான் சொல்லுவது நியாயமான கோரிக்கைகளாக இருக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு சிலர் எனக்கு 1 கோடி பணம் வேணும்னு நான் கேட்டிருந்தேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னா 1 கோடி வருமானம் வருவதற்கு உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். நாம் மாத சம்பளம் ஒரு 20,000 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு எனக்கு 1 கோடி பணம் வேணும் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? இப்போ 20 ரூபாய் 20,000 சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி ஆயிரக்கணக்கில் தான் நம்ம கேட்கணும். இப்படி நம்மளுடைய சூழ்நிலை, நம்ம என்ன வாழ்க்கை முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போல் நாம் கேட்கணும். ரொம்ப கேட்டு எனக்கு கிடைக்கல, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கை மேலே கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.